அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் அவனுடைய அருளும் உங்கள் அனைவர்கள் மீது நிலவட்டுமாக. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த இடம் ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னால் உங்களோட இந்த இடத்துல வந்து இதே பள்ளி உங்களுக்கு வீடியோ காட்டி பேசின உங்களோட ஞாபகத்தில் இருக்கும். அன்றைக்கு இதை காட்டுற நேரம் இப்படி சுற்றி வளர்ச்சியெல்லாம் கட்டி இருக்கல்ல. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட அருளுக்கு பின்னால் உங்கள் எல்லாருடைய மிக பிரமாண்டமான உதவிகள், அது வார்த்தையால் சொல்ல முடியாது. அல்லாஹ் உங்கள் எல்லாரோட மீசான கணமாக்கி வைக்கணும். தீனார்கள் திருகங்கள் எதுவுமே பயன் தராத அந்த மறுமை நாள் அல்லாஹ் உங்களுக்கு விசாலமான அருட்கொடைகளை தரணும். உண்மையிலே மயிர் சிலிர்த்து நிற்கக்கூடிய பல சம்பவங்கள் இதில் நடந்தே இருக்குது. எங்களோட கண்ணுக்கு தெரியாத உறவுகள் பலர் உதவி செஞ்சாங்க. பேர், ஊர், அட்ரஸ் எதுவுமே சொல்ல முடியாத, சொல்லாத, சொல்ல விரும்பாத பலர் அக்கௌண்ட்டில் வைப்பிலிட்டாங்க. அல்லாஹ் அவங்க எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ் அகீதா தெளிவான குர்ஆன் சுன்னால ஆழமாக பயணிக்கக்கூடிய malwana ulahitiwala கிராமத்தை தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய எங்களோட masjid அல்ஹம்துலில்லாஹ் இந்த அளவுக்கு வந்தாச்சு. சுற்றி வளைச்சி கட்டிட்டோம் அல்லாஹ்வோட அருளால், உங்களோட உங்களோட உதவியால் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உள்ளுக்கு வயரிங் வேலை போயிட்டு பார்த்தேன், அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருக்குது. நூற்றுக்கு ஒரு அறுபது வீதம் அறுபத்தஞ்சு வீதம் வயரிங் வேலையும் கம்ப்ளீட்டான நிலைமையில் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். உதவி உறவுகள் எல்லாரும் அல்லாஹ் கபூல் செஞ்சு கொள்ளட்டும். இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி உங்களோட மனம் விட்டு கரைச்சி கொள்கிறேன். இதில் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்குரிய நில ஜன்னல் எல்லாம் ஒரு ஒரு சகோதரர் பொறுப்பெடுத்து அவரே எங்களுக்கு நில ஜன்னலுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி தந்துட்டு அல்லாஹ் அவங்களுக்கு நிறைய தௌஃபீக் செய்யட்டும், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். உதவி உறவுகள் உதவோ நம்ம நினைச்சு உதவி கொள்ள முடியாமல் போன உறவுகள் எல்லாரும் அல்லாஹ் கபூல் செஞ்சு கொள்ளட்டும். அப்போ எங்களுக்கு மாஷா அல்லாஹ் நிலையும் கிடைச்சாச்சு, வயரிங் வேலை நடந்து கொண்டிருக்குது, சுற்றி வளர்ச்சி எல்லாம் கட்டியாச்சு. இப்போ ஒரே ஒரு வேலை என்னென்னு சொன்னால் கடைசியாக அல்லாஹ் அவங்க எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யணும். எங்களுக்கு உண்மையிலே இந்த இப்படியெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. இது அல்லாட masjid இவ்வளோ சீக்கிரம் இப்படியெல்லாம் எழும்பு எதிர்பார்க்கல. வல்லாஹி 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 அல்லாட அருளுக்கு பின்னால் உங்களாடைய உதவி மிகப்பெரிய உதவி. ரப்புல் ஆலமீன் உங்களோட உள்ளத்தில் போட்டால் நீங்களும் உதவி செஞ்சீங்க, அல்லாஹ் அருள் செஞ்சு கொள்ளட்டும். இப்போ எங்களுக்கு இதை சுற்றி வளர்த்தி ஃபுல்லாக கப்பராது பண்ணுறதுக்குள்ள ஒரு நிலைமையும் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதில் வந்து மணல் கீப் வந்து எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாட இருபது, கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ரூபா பெறுமதியான மணல் எங்களுக்கு தேவைப்படுது. இதில் பாஸ்மார்களுக்குரிய கூலி ஒரு பெரிய ஒரு கணக்கு போகுது. அப்போ இந்த ரெண்டுக்காகவும் தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுறோம். முதலாவது இந்த உதவியை செஞ்சு எல்லாரையும் அல்லாஹ் கபூல் செஞ்சு புறா கூண்டின் அளவுக்கு ஒரு மஸ்ஜிதை யார் கட்டுகின்றாரோ சொர்க்கத்தின் மாளிகைன்னு சொன்னாங்களே எல்லாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் அவங்க எல்லாருக்கும் தந்து வைக்கட்டும். இந்த உதவியை நீங்கள் உங்களோட மரணித்தவர்களோட பேரில் செஞ்சிருந்தால் அல்லாஹ் உங்களோட வாப்பா, உங்களோட உம்மா, உங்களோட உறவுகளோட கபர்களை சுவன பூஞ்சோலையாக ஆக்கி விசாலமாக்கி ஜன்னத்து ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தெல்லாம் கொடுத்து வைக்கட்டும். இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறேன் என்னென்னு சொன்னால், எனக்காகவோ இங்கே இருக்கிற உறவுகளுக்காகவோ இல்லை, அல்லாவுக்காக நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு இந்த பள்ளிவாசலை கப்பராது பண்ணுறதுக்குள்ள அந்த உதவியை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நிச்சயமாக இந்த கண்ணியமான மாதத்தில் செய்வீங்கன்னு நாங்கள் நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு நம்புகிறோம். எங்களோட அக்கௌண்ட் நம்பரில் போடப்பட்டிருக்குது இன்ஷா அல்லாஹ். துள்ளி அளவும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அநியாயங்கள் இல்லாமல் தூய்மையான முறையில் கணக்குகளை நீங்கள் பார்ப்பீங்க. மறுமையில் இதை நீங்கள் விசாலமாக பார்த்துக்கொள்வீங்க. எங்களுக்கு பள்ளிவாசல் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கீழே ஓடுகின்ற அந்த அக்கௌண்ட்டுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களோட கணக்குகளை, உங்களோட பணத்தை, உங்களோட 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 sadaqa நீங்கள் போட்டுடுங்க. வலது கை கொடுத்து இடது கை அறியாத வண்ணம். உண்மையிலே நிறைய சகோதரர்கள் சத்தியமாக மனசுக்கு அப்படி ஒரு ரிலாக்ஸ் சந்தோஷம் நினைச்ச போக்கில் அல்லாஹ் விசாலமாக்கி வைக்கணும். எங்களுக்கு இப்போ இருக்கிற இன்ஷா அல்லாஹ் கபராது வேலை மட்டும்தான். அந்த வேலைக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. அல்லாஹ் உங்க எல்லாருக்கும் பரக்க செய்யட்டும். உங்களோட ஆயுள் எல்லாம் நீடிச்சு வைக்கட்டும். நோய் நொடி இல்லா நிம்மதியான வாழ்க்கை எல்லாம் தந்து உங்களோட உள்ளத்திலையும் உடம்புலையும் தெம்பையும் ஆரோக்கியத்தையும் தந்து உங்களோட குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத் செஞ்சு உங்களோட வியாபாரங்களையும் அல்லாஹ் அருள் செய்யட்டும். உங்களோட குழந்தைகளை எல்லாம் பிள்ளைகளை எல்லாம் உங்களோட கண்களுக்கு அல்லாஹ் குளிர்ச்சியாக ஆக்கி தரட்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்கும் அல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.